செம்ம குளிர். செம்ம குளிர் அடிக்குது, செம்ம சில்லு இன்னைக்கு. வா, வந்து உட்காருங்க, வாங்க. மூக்கு வேற கோல்டு இதாகுது, குளிருக்கு மூக்கு வேற ஒழுகுது. குளிர்ல எப்படி உட்காந்துருக்கோம் பாருங்களேன். எல்லாம் அப்படி போட்டு மூட்டை முடிச்சாட்டம் போட்டு உட்காந்துருக்கோம். Hi hello friends, good morning friends. இன்றைக்கி மார்னிங் வந்து எல்லாத்துக்கும் டிஃபன் பண்ணி கொடுத்தாச்சு. எனக்கு வந்து இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா இது அவர் பையன் வந்து எக்கு அது இதெல்லாம் சாப்பிட்டா, நான் வந்து விரதம் 21 டேஸ்க்கு சாப்பிட மாட்டேன் முருகனுக்காக வேண்டி. அதனால் சரின்ட்டு இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி எனக்கு மார்னிங் டிஃபன் வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சுக்கலாம்னு பார்க்க. ஊர்லேருந்து வரும்போது எங்கள் அம்மா வந்து உளுந்தங்கஞ்சிக்கு அரைச்சி பண்ணி கொடுத்து, முன்னாடியெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், தான் புதுசாக சாப்பிட ஆரம்பிச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா, லேடிஸ்க்கு எஸ்பெஷலி உடம்புக்கு ரொம்ப நல்லது. என் பையனுக்கும் கொடுப்பேன். என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டார். அவர் வீட்டில் இருக்கும்போது எனக்கு ஒரு நாள் பண்ணி தரணும். கஞ்சி செய்கிறது ரொம்ப ஈஸி, எல்லாருமே செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அப்படியே கருப்பு உளுந்து இல்லை, கருப்பு உளுந்து அரைச்சிருக்கு. கருப்பு உளுந்து கொஞ்சம் ரைஸ் போட்டு ஒரு அரை கிலோ கருப்பு உளுந்து அப்படின்னா ஒரு கால் கப் ரைஸ் அந்த மாதிரி. ஒரு கப் உளுந்து அப்படின்னா, கருப்பு உளுந்து அப்படின்னா தோலோட இருக்க உளுந்துன்னா ஒரு கால் கப் ரைஸ் அந்த மாதிரி போட்டு அரைச்சிருக்கு. கலர் தெரியுதா? கருப்பு உளுந்து போட்டு அரைச்சா இப்படி இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த தோலில் வந்து சத்து ஜாஸ்தி இருக்குது உளுந்தில். அதை வந்து நம்ம வந்து வெள்ளை உளுந்தில் செஞ்சோம்னா அவ்வளோ நல்லது கிடையாது. கருப்பு தோலோடு இருக்க உளுந்தில் செய்யணும். அரைச்சி வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் போட்டு குழந்தைங்களுக்கு கலந்து கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. இது வந்து லேசாக சால்ட்டு விட்டுக்கலாம், அப்புறம் நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், நெய் வேணாலும் விட்டுக்கலாம். அது கூட வந்து கரும்பு சர்க்கரை இல்லை கருப்பட்டி ஏதாவது மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க, நல்லாயிருக்கும். சாப்பிட பழகிட்டாங்கன்னா பிடிக்கும் உங்களுக்கு. Hi hello friends, good afternoon. காலையில் டிஃபன்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ஆஃப்டர்நூனுக்கு வந்து செஞ்சிட்ருக்கேன். என்ன செய்கிறேன்னு காட்டுறீங்களா பாருங்களேன். இங்கே கிடைக்கிற கீரை இது வந்து கர்கர். ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த கீரை பேர் கர்கர். அந்த கர்கர் கீரை. அப்புறம் இன்னொன்று நான் எனக்கு அது என்னென்னே தெரியுது, டேரோ ஃப்ரெஷ்ன்னு சொல்கிறாங்க. டேரோ TARO தான் போட்டிருக்காங்க, டாரோ அப்படின்னு போட்டிருக்காங்க. அது ஒரு கிழங்கு ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து என்ன செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு தெரியல, ஆனால் நம்ம ஊர் ஸ்டைலில் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். வாங்கிட்டு வந்திருக்கேன். இது என்ன கிழங்குனே தெரியல. டாரோ ஃப்ரெஷ் அப்படின்னு இருக்குது பாருங்களேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியுமா? நம்ம ஊரில் இருக்கா? இதில் போட்டு பார்த்தா தான் தெரியும் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கியிருக்கேன். இதை எப்படி செய்வாங்க தெரில. அதை கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே பார்க்கணும் எப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனக்கிழங்கு என்னென்னமோ கிழங்குலாம் நம்ம சாப்பிட்ருக்கோம். இது என்ன பெரிய கிழங்கு அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இங்கே உள்ள கீரை, கர்கர் கீரை, சௌதி கீரை, அப்புறம் இந்த டேரோன்னு சொல்லி இருக்கிறது என்னன்னு தெரில. அப்புறம் இந்த பொரியல் நம்ம முட்டைக்கோஸ் இது, அப்புறம் ஒரு பீட்ரூட் இருக்குது. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு ஆஃப்டர்நூன் சமையல். இதே நாங்கள் சாப்பிட்ருக்கோம், ஒன்றும் தெரியாது. நம்ம ஊர் சமையல் படி தான் செய்வேன். பாசிப்பருப்பு போட்டு நல்லா தான் இருக்கும். இதுதான் உங்களுக்கு புதுசாக செய்ய போகிறேன். பாருங்க, ஒரு டீ போட்டுட்டேன். குளிருங்க, பயங்கர குளிர். அதனால சாப்பிட்டுட்டே தான் வேலையை செய்வேன். இந்த டீயை சாப்பிட்டுட்டே இப்படி காயை கட் பண்ணிவிட்டு வேலையை சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி 11 o'clock ஆயிடுச்சுங்க. இல்லாட்டி 9 o'clock சமையலே முடிச்சிருப்பேன். இன்றைக்கி 11 o'clock ஆயிடுச்சு, லேட். இந்த டரோ வந்து ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இது வந்து லைட்டாக ஸ்வீட் அண்ட் இதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது ஏசியில் சவுத்து ஏசியாவா அதுவும் சொல்லி போட்டிருந்தான். இந்தியாவில் கூட இருக்கா? ஒரிஜினல் ஆரிஜின் வந்து இந்தியா பற்றி நான் பார்த்தேங்க. தரோ வந்து ரொம்ப நல்ல ஒரு வெஜிடபிள்னு சொல்கிறாங்க. இது வந்து இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ், மெயின் 7 பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறாங்க. பிளட் சுகருக்கு நல்லது, அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால், கார்டியாக் இதுக்கு நல்லது, அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லதுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து லைட்டாக வந்து ஸ்வீட் அண்ட் டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. டோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எப்படி சாப்பிட்றது தெரியல, எனக்கு தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நம்ம ஊரில் கிடைச்ச அளவுக்கு சாப்பிடுங்க. இங்கே சவுதி பீப்புள் இல்லை இந்த மாதிரி அப்ராடில் இருக்கவங்கள அதை பார்த்து நம்ம என்ன காயின்ட்டு நம்ம விட்டுருவோம், என்ன கிழங்கு தெரியலையேன்ட்டு. ஆனால் தொட்டு பார்த்தா கூட ரொம்பலாம் அரிக்கல, ரொம்ப பிச்சு பிச்சுலாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா இருக்குங்க. இது சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். இது செஞ்சு பாருங்கள், கிடச்சா இதை வாங்கி டோஸ்ட் மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். லைட் ஸ்வீட் அண்ட் டேஸ்ட்டில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இது மெயின் 7 ஹெல்த் பெனிஃபிட்டை பார்த்தேன். எனக்கு ரொம்ப இதை பார்த்து அட்மையர் ஆகிட்டேன். இனிமேல் பார்த்தா வாங்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன், செஞ்சுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, லைட் பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. கிழங்கு இந்த இது மாதிரிலாம் அடியில் மண்ணுக்கடியில் விளையிற கிழங்குலாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு கேள்விப்பட்டல. ஆனால் இது ரொம்ப நல்லதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒவ்வொரு இதாக விதமாக மாறி இருக்கு. நம்ம இந்தியாவை கூட போட்டிருக்காங்க. இந்தியாவில் வந்து நம்ம குட்டி குட்டியாக சாப்பிடுவோம்ல சேப்பங்கிழங்கு, அதோட வெரைட்டி தான். ஆனால் வந்து இது வந்து பிச்சு பிச்சுன்னு இல்லை, அரிக்கலை, சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியும் இல்லை, ஆனால் கெட்டியாக இருக்குது. இது ஸ்வீட்டண்டாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது டோஸ்ட் தான் பண்ணி பார்க்க போகிறேன். வெறுமனே உப்பு மிளகா போட்டு டோஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. அதுமாதிரி ஹார்ட் டிசீஸ்க்கு, கட்டுக்கு எல்லாமே நல்லதுன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, இப்படி பிங்கிஷாக கலர் இருக்குது.
தோலெல்லாம் சீவிட்டேன். பாருங்க, இதை கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி டோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, லைட் பிங்க் கலரில் இருக்குங்க. பார்த்தீங்களா? மாதிரி லைட் பிங்க் கலரில் இருக்குது. வாயில் வச்சு பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம பொட்டேட்டோலாம் இது பண்ணால் அப்படி இருக்கும், பொட்டேட்டோ சர்க்கரை கிழங்கு அது மாதிரி இருக்காங்க. லேசாக வாய் ஒரு சமயத்தில் சாப்பிட்டா அரிக்கலாமா இருக்கலாம். ஆனால் பொட்டேட்டோ இது சர்க்கரை கிழங்கு மாதிரி இருக்குது கொஞ்சம் பார்க்கறக்கு. அந்த இது கூட கையெல்லாம் அரிக்கலை. அதுலேருந்து ஒரு நம நமன்னு ஒரு இது வரும்ல, அது இல்லை. நல்லா இருக்குங்க, சாப்பிடலாம். ஒன்று ஆயிடுச்சு, சாதம் வச்சிட்டேன். இது கீரை, கர்கர் கீரை, சௌதி கீரை, அப்புறம் முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், ரசம் அங்கே இருக்குது. இது வந்து டரோ, TARO, தரோ. இந்த கிழங்கு நம்ம சேனக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி செய்ய போகிறேன். இதுதான் இன்னைக்கு எங்கள் லஞ்ச். பாருங்க, டரோ கிழங்க நம்ம ஊர் சேனக்கிழங்கு ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம்ல, எப்படி அரைக்குறையாக வேக வச்சு சாப்பிட்டோம்னா ஏதாவது ஆயிடுச்சா, ஸ்டமக்கு ஏதாவது ஆயிடுச்சா என்ன பண்ணுறது? அதனால இது மாதிரி பண்ணிட்டேங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. கிடைச்சா உங்க ஊர்லேயே கிடைச்சா இது மாதிரி செஞ்சு பாருங்க. பாருங்க, தரோ கிழங்க நம்ம ஊர் ஸ்டைல் சேனக்கிழங்கு ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். நல்லா இருக்குங்க. தெரியுதா? இது வந்து நம்ம நூடுல்ஸு வேறு மாதிரிலாம் செய்யும்போது அப்படியே பச்சையாக கட் பண்ணி போட்டு வேக வச்சு சாப்பிட்டா இன்னும் கூட ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம டீப் ஃப்ரை பண்ணோம்னா அதில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் போயிருங்க. அதனால் இப்படி நான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால இந்த மாதிரி செய்கிறேன். இனிமேல் அடுத்தடுத்து செய்யும்போதெல்லாம் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். ஆஃப்டர்நூன் சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. எல்லாம் முடிச்சாச்சு. இனி வந்து நான் போய் ஹீட்ரு போட்டு கொஞ்ச நேரம் உட்காரணுங்க. அப்படியே பயங்கரமாக இருப்பேன். காலையில் கட் பண்ணி வச்சேன் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடவே இல்லை. இந்த குளிர் சாப்பிட பிடிக்கல. நான் என்ன செய்யறது, கட் பண்ணி வச்சிடுறாங்க. சாப்பிட்டு தான் ரெண்டு ரெண்டு அப்படி போய் எடுத்துக்குவேன். அப்படியே தண்ணி வச்சேன். ஹீட்டர் போட்டு உட்கார வேண்டாம். அம்மாடி ஹீட்டர் பயங்கர கோல்டாக இருக்குது. ஃபுல்லாக பாத்திரம்லாம் கழுவி எல்லாம் பண்ணிட்டு வந்தேன்ல, பயங்கர கோல்டு.
சில்லுன்னு தண்ணி எது இல்லை, ஹீட்டரில் வந்து ஹாட் வாட்டர்லாம் பாத்திரத்தை கழுவுனே இருந்தாலுமே அந்த சில்னஸ் நம்ம உடம்புல பட்டுனா அப்படி கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே இந்த மாதிரி வச்சுருக்கோம். இப்போல்லாம் புதுசாக கட்டுற வீட்டிலலாம் ஏசி இன்பில்ட்டாக அப்படி கட்டுறாங்க, அது மாதிரி ஹீட்டரும் இது பண்ணுறாங்க. ஃபாரின்லாம் அப்படி தானே இருக்கும். இங்கே நாங்கள் பழைய வீட்டில் இருக்கோம். 30 இயர்ஸ் ஓல்டு இருக்கும்னு நினைக்கிறேன் வீடு. நல்லா பெருசாக தான் வீடு. மாறலாம்னு பார்த்தா பக்கத்தில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. மாறலாம்னு பார்த்தா நம்ம தருவாங்க தெரியல, அதை போய் கேட்கணும். இங்கே ரெண்ட்டெல்லாம் பயங்கர ரெண்ட்டுங்க, அதனால கொஞ்சம் கஷ்டம். இது கொஞ்சம் எங்களுக்கு இந்த வீட்டு கொடுப்பாங்க. இவ்வளோ பெரிய வீட்டுக்கு நம்ம கொடுக்குற ரெண்ட்டு கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா பழைய வீடுங்கிறதுனால. ஆமாம், பைக்கில் ஏன் இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து மேட், இந்த மாதிரி மேட் இருக்குல்ல, ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. நாங்கள் அதை எடுத்துட்டோம். அந்த வீட்டுக்கு வரும்போது எடுத்துட்டு தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அது போட்டால் நம்மளுக்கு குளிருக்கு நல்லாயிருக்கும், வெயிலுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டாவது ரொம்ப டஸ்ட் படைஞ்சிட்டு அதை போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். உன்னோட இதெல்லாம் எடுத்து வைக்கலையா? காலையில் கிடந்த பெட் ஸ்ப்ரெட்லாம் அப்படியே கிடக்குது. இன்னைக்கு சீக்கிரத்துலேயே கிளம்பிட்டோம் வாக்கிங். என்னோட பார்த்தீங்களா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு? என்னை எடுக்கிறதுக்கு யாரும் எடுக்க மாட்டாங்க, நானே தான் காட்டிக்கணும். இதுதான் என்னோட அவுட்ஃபிட். பிளாக் தான் போட முடியுங்க, போடலாம், கலர்லேயும் போடலாம். பகல் டைம் பாருங்க, இங்கே வாக்கிங்லாம் வருவோம். எப்படி இருக்கு பகல் டைம்? evening டைம் பார்க்க அழகாக இருக்கும். பகல் டைம் எப்படி இருக்கு? வாங்கல அவங்க பார்க்கணும். நேற்று அந்த பையன் போட்டிருந்தான் இல்லை, அதே மாதிரி ட்ரௌசர் அழகா இருக்குல்ல? நைட் ரொம்ப அழகா இருக்கும் இந்த இடம். எல்லாம் புதுசாக எல்லாம் டெவலப் ஆகிட்டே இருக்கு. வாக்கிங் வந்துட்டோம். ஸ்பெக்ஸ் இருக்கு, கூலிங் கிளாஸ் இருக்கு. நல்லா இருக்குல்ல நடக்கிறதுக்கு? நல்லா சில்லு சில்லுன்னு காற்று, வெயிலே தெரியல எனக்கு. காலை வந்து அப்படியே முகத்துல அப்படி வெயில் அடிச்சது.
கரெக்டாக திரும்பி இறந்தோன்னா கொஞ்சம் அடிக்கும்.
வெயில் அடிச்சது. ஆமாம், அப்படியா?
ஆப்போசிட்.
நல்லா இருக்கு வெயில் நடக்கிறதுக்கு. மணி பார்த்தீங்கன்னா 3:15. வெயில் எல்லாம் ஜில்லுன்னு இருக்கு, செம்ம ஜில்லுன்னு இருக்கு. மணி 3:15. நல்ல வெயில் இருக்குது, ஆனா வெயில் உரைக்கவே இல்லை. ஸ்ட்ரைட்டாக கார் வரும்போது உரைச்சது இல்லை, சூடாக இருந்தது. அந்த இதனால நினைக்கிறேன், இதனால கிளாஸ்னாலேயோ நாளையோ. ஆனால் இப்போ வந்து சில்லுன்னு காற்று இருக்கு, இருக்கு.
அழகா இருக்கு. அதே மரம் தான். இல்ல இல்ல, அதே தான் காய்ச்சிருக்கு. என்ன மரம் தெரியல. இதுதான் ஃபுல்லா இருக்கு. சவுதி அரேபியா ஃபுல்லா இது மாதிரி இருக்கிற பார்த்தா ஆலிவ் மாதிரி இருக்கு பார்த்தா, ஆனா ஆலிவ் கிடையாது. Wow. ரொம்ப அழகா இருக்கு இடம். Distance, long distance.